பாரு, காலம் போன வயசுல கதைகளை ஆடிக்கிட்டு இருக்கு. சே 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 இதெல்லாம் எங்க உருப்பட போகுது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து இருக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களை சேட்டை ரொம்ப ஆயிப்போச்சு, ரெண்டு வச்சா தான் சரிப்பட்டு வரேன். ம், கம்முனா இருக்க மாட்டீங்க. வேணாம் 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 வேணாம்.
யோயோ இந்தையா, எதுக்கு என் பிள்ளை அடிச்சா?
ஆஹா, மம்மி சப்போர்ட் கொடுக்குறாங்க. மம்மி அந்த ஆளு என்ன அடிக்கிற மம்மி விடாத, ரெண்டு போடும். ஏய் ஏய் வேணாண்டி, நான் ஒரு புருஷன்டி.
புருஷனாக இருந்தால் பொத்திக்கிட்டு இருக்கணும். என்ன பிள்ளை அடிக்கிற பழக்கம்? பொழந்துரும் பொத்துக்க.
ஆஹா, வந்துருச்சுடா குருவி. இன்னைக்கு ஒரே எப்போது வாங்கிக்கிறோம். எம்மா உடம்புல என்ன போச்சுடா. நல்ல வேலை இன்னைக்கு அந்த கருவாயனை காணோம். இன்னைக்கு ஜாலியா சுத்தலாம்.
மாப்பிள்ளை வரியா?
ஏதோ வரியாவா? ஆளா உராயமா
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
இந்த சோனா பானாவுக்கு இறங்க தெரியாதுன்னு எவனா சொன்னது? இப்போ போடுறான். பொழந்திருக்கிறான். கையை வைக்காதீங்கடா, வேணாம்டா, சொன்னா கேளுங்கடா. ஆஹா, இதுக்கு மேல சவுண்ட் இல்ல, சண்டை தான்.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
மணி சார், மணி சார்.
ஐயா, யாரா அந்த ராப்பிச்சா? ஐயா ஓனரு.
டே டே அங்கெல்லாம் போகக்கூடாது, வாடா.
என்ன ஓனரம்மா? மறுபடியும் ஓடிச்சு போடாடா. ஆஹா, சூப்பரா இருக்க மாட்டேங்குதே. யோ, ஒன்றினே திங்காதியா, வயிற்றால போவோம். என்ன கொஞ்சம் குடியா? சரி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி மூந்து பார்த்துக்கோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ஆ, நல்லா தான் இருக்க மாட்டேங்க. யோ, நீயா தரியா இல்லை நானும் அள்ளிக்குவா?
ஏ இறா இறா, நானே தரேன். இந்தா இந்தா சாப்பிடு.
பார், பிச்சைக்கார பையன் தம் தூக்குன்னு தரான். சரி சரி, இருபது அடிச்சிச்சா கொண்டா. சூப்பராக இருக்கு.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஏய் ஏய் ஏய், என்னடா பார்க்குற? கடிச்சிருண்டா. ஐயோ, அடிக்கிறான். டேய், என்ன அடிக்கிறியா? எர்றா உன்னை இப்போ எப்படி சுற்றி வந்து சொல்றோன்னு அடிக்கமோ விட மாட்டேடா உன்னை, மறுபடியும் சுற்றி வந்து அடிக்கிறான்.
அப்போ நீ பயப்பட மாட்ட.
யோ, நாங்கெல்லாம் பயத்துக்கே பயங்காட்டுறவையா, எங்ககிட்டயே பயமா? நாங்கெல்லாம் எவ்வளோ பயமா. இப்ப பாரு, நான் பண்ற சேட்டையில எங்க நைனா உட்காந்த இடத்துல உச்ச விட போறாரு.
ஐயம்மே,
ஆறதே. ஆஹா, பிகர் சூப்பரா இருக்கு. ஆஹா, என்னமா அழகா இருக்கா.
ஐயோ, அவளை சைட் அடிக்கிறேன். ஐயோ, அவளை பார்க்காதியா?
ஏய், அவன் நல்லா இருக்காடி, கொஞ்ச நேரம் பாத்துக்கிறேன்டி, ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன்.
சி புறம்போக்கு, தொடாதரா நீ.
தொடுண்டி.
தொடாதரா.
தொடுவேன்.
தொடாதரா.
தொடுவேன்.
தொடாதரா.
தொடுவேன்.
தொடாதரா.
தொடுவேன்.
டேய் சும்மாரா.
முடியாது.
அடிச்சிடுச்சியா அடிச்சிட்டியா.
அடிச்சிட்டியா அடிச்சிட்டியா.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்னை கேட்காம ஓம்பாட்டுக்காரற. இன்னைக்கு உன்னை கடிச்சு துப்புல என் பேரு சூடம். அம்மா மாட்டு போய்க்கிறா. ஆ சிக்கு சிக்கு.
டேய் சும்மாறா.
முடியாதியா?
டேய் இப்படியே பண்ணிட்டு இருந்தா என்கிட்ட கையை பறி கொடுத்துருவேன்.
ஏன் முடிஞ்சா பண்ணியா?
ம், இது வேலைக்கு ஆகுது, கடிச்சிட வேண்டியதான்.
டேய் போயிடுறா.
தலை ப்ளீஸ் தலை, கொஞ்சமாக எடுத்துக்கிறேனே.
டேய் அது தேனடா, என் மூக்கு சொல்லிடா.
பரவாயில்ல தலை, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, கொஞ்சமாக எடுத்துக்கிறேனே.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஆஹா டைமுக்கு ஆளை பார்க்கணுமே. எங்கங்க?
டேய் அங்கெல்லாம் பார்க்கணும், தொக்கறான்.
ஐயோ கடவுளே, இந்த கண்ணாடியை எடுத்துட்டு போக முடியும். எந்திரிச்சு நிக்க தெரியாதவர்களும் சாக்ஸ்.
டேடியா விட்றா, அது அவுந்துரா.
போக முடியாது. என்னிலேருந்து எந்த புடிங்கிட்டோம்ல. மம்மி குடு மம்மி, நான் எடுத்துட்டு வரேன்.
டேய் சும்மாறா, நீ விட்டுருடா.
அதெல்லாம் விட மாட்டேன், குடு மம்மி.
டே டே
போச்சுடா. என்ன முதல்ல ஏதோ வெயிட்டா இருக்கு. ஐயோ டேய் யாரா? ஏய் இறங்குடா.
ஆஹா முடியாது, நான் அங்கே தான் படுப்பேன்.
பாஜி என்ன பாஜி இது?
டேய் படுத்துட்டு போடு விட்றா.
நீ ஒரு லூசு பையன். அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஹா பால்கோவா. அய்யோ கையை பிடிச்சிட்டாரே. அடியே கையை ஓடி சாப்பிட்டுக்கிறேன். ஏன் ஐயோ ஓடிச்சே. எங்கே அந்த வாயில வச்சு சாப்பிட்ற லப்பரை காணும். அடைச்ச இந்த நாய் வச்சிருக்குதா? இவன்றது எப்படி ஆட்டையா போடுறது? போடும், எப்படியாவது பிளான் பண்ணி போடும். மாப்பிள உன் காலில் ஏதாவது அரிக்குதுன்னு நினைக்கிறான் பாரு.
ஆமாம் மாப்பிள.
ஆ திரும்பிட்டான். ஆட்டையா போட்ட மாட்டேதான். வா வா வா. ஐ வந்துருச்சு. ஓட கடிச்சிக்கிறான். மாப்பிள இன்னுமா அடிக்குது?
ஆமாம் மாப்பிள.
சரி சரி கடிச்சிக்கிட்டே இரு. வரட்டுமா?
சரி மாப்பிள.
அடியே தங்க புஷ்பம், நீ தேடிட்டு இருந்த லாலிபப்பு இங்க இருக்கு. இந்த ஐயோ திருட வந்த இடத்துல இப்படி மாட்டிக்கிட்டேனே. எம்மாடி என்னடா இது? அடைச்ச முட்டு சந்து. சரி இந்த பக்கமே போ.
டேய் அவன் எனக்கு தாண்டா தருவான், எனக்கு தாண்டா தருவான், எனக்கு தாண்டா தருவான்.
எனக்கு தானே தருவான், எனக்கு தானே தருவான். பாப்பம்டா மாப்பிள்ள, எனக்கு தான் தருவேன். ஏதே ரெண்டு பத்துமே கிடையாது, போடா.
இந்தா வர இரு,
ஐயோ நைனா நான் எதுவும் பண்ணல, ஆளை விட்டுரும்.
சொல்கிற பச்சு கேட்க மாட்டேன்.
எப்பா நீ அம்மா பேச்சு கேட்க மாட்டேன். ம் நீ அம்மா பேச்சு கேட்க மாட்டா.
ஆத்தி இன்னும் அந்த அடி அடிக்கிறோம்.
சிங்கு சக்கா சிங்கு சக்கா. ஏய் என்னடி லுக்கு ஆட்டிஷோ.
ஓ என்ன அடிக்கிற?
எம்மாடி மம்மி நீ அடிச்சுடா. இந்த வாரம் ஓனரே வேலையெல்லாம் செய்கிறேன், எனக்கு வாழைப்பழம் ஒரு தாரம் வந்துடணும் சரியா?
சர்ரா சர்ரா வாங்கி தரேன்டா வாடா.
நீ மட்டும் வாங்கி தரல என்னை பற்றி உனக்கு தெரியுமில்ல, படுக்க போட்டு திங்கு திங்கு நிமிச்சிடும் பார்த்துக்க.
என்னடா விளக்கா எப்படி இருக்க? அடிச்சுக்கோ. ஐயா அடிச்சுட்டேன். என்ன ஒரு ரியாக்ஷன் இல்லாமல் உட்காந்துருக்கான். சரி மறுபடியும் அடிப்போம். அடிச்சுக்கோ. அது நான் இருக்க வேண்டிய இடம்டா. அப்படி
என்னடா அடிக்க போறியா? அடி அடி.
ஆஹா, நம்ம ஒரு அடி அடிச்சே இவன் பத்து அடி அடிப்பானே. ஆஹா, வேணாம் வேணாம்.
அந்த பயம் இருக்கணும்டா.
நம்மளை நம்பி பார்த்துக்க சொல்லிட்டு போயிருக்கான். அதனால நியாயமா நடந்துக்கணும்னு பார்த்தா முடியாது போல் இருக்கே. சரி, நியாயத்தை அப்படியே ஓரமாக வச்சுட்டு ஒன்றே ஒன்று எடுத்துக்குவோம். டேய், நான் சிக்கன் தானே ஆர்டர் பண்ணுவேன்.
டேய் மட்டன் தான்டா ஆர்டர் பண்ணணும்.
டேய், மட்டன்லாம் ஆர்டர் பண்ண முடியாதுடா.
டேய் சிக்கன்லாம் ஆர்டர் பண்ணக்கூடாதுடா.
நான் அதை தாண்டா பண்ணுவேன்.
டேய் அதை ஆர்டர் பண்ண அருவாள் எடுத்து வாயில் வெட்டுவேன்.
வெட்டுவியா?
வெட்டுவேன்டா.
வெட்டிடுவேன்.
வெட்டுவேன்டா.
அட யாரா குறுக்கு கூட தட்டை விட்டுக்கிட்டேன். சரி நான் கிளம்புறேன்டா.
டேய் ஆர்டர் பண்ணாமல் போயிடுவ.
போனா என்னடா பண்ணுவேன்? அட இவன் வேற எங்க போனாலும் தட்டு தூக்கிட்டு வந்துடும்.
போனேன்னா ஊடு தேடி வந்து வெட்டுவேன்டா.
ஏண்டா மட்டனுக்காகலாமா மர்டர் பண்ணுவேன்?
கண்டிப்பாக பண்ணுவேன்டா. அட இவன் வேற. டேய் டேபிள் ஆட்டாதடா, உயிர்ந்துடா. சார் வணக்கம் சார். இந்தாங்க சார்.
என்னது இது?
ஏதாவது உங்களால் முடிஞ்சதை பார்த்து பண்ணுங்க சார்.
ஓ நீங்களா? அம்மா இந்த மாரி எத்தனை பேர் கிளம்புறீங்க?
இப்போதைக்கு நான் ஒரு ஆள் தான் சார்.
ஏம்மா கை கால்லாம் நல்லா தானே இருக்குது, ஓய்ச்சி சாப்பிடலாம்ல?
சாரி சார், எனக்கு வேறு ஒத்துக்காது.
மாப்பிள்ள கதவை திறந்தது மொத ஆளா போயிட்டு வாங்கிற, இல்லைன்னா படம் போட்டுருவான்.
ஓகே மாப்பிள்ள.
திறந்துட்டான். ஓடு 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 ஓடு. எனக்கு தெரியாமே திங்கிற, இப்ப என்ன பண்ற மாதிரியா? பாசே எங்க காசு ஒரு ஐநூறு ரூபா கிடைக்குது.
காசா? என்னடா சொல்கிற?
ஆமா பாசே உண்மைதான். வாங்க வாங்க காட்டுறேன்.
அப்படியா என் செலவுட்டி? வாடா வாடா, எங்கடா இருக்கு?
இந்த இந்த மூட்டை கடையில் தான் கிடக்குது.
எது இந்த மூட்டை கடையிலையா?
ஆமாமா சீக்கிரம் பார்த்து எடுங்க. ஐயா ஏமாந்துடா, போய் சாப்பிடதான். அம் எம் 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 எம்.
ஆடா பாவி, சோத்தா திருடி தின்ட்டாடா.
ஆஹா என் மாமா வந்துட்டான். மாமா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும்டி, என்ன என்ன கேட்டில் நிற்க வச்சு பேசிட்டு இருக்க?
அச்சோ ஆமால சத்தியர் மாமா. ஹலோ மிஸ்டர் ஓனர் மேடம், வந்து கொஞ்சம் கேட்டு திறக்கிறதே. ஐயோ சாப்பிட்டுட்டு இருக்கேனே. நீ என்ன நேரமா தின்னுட்டு தான் இருக்க, ஏங்க வச்சுக்கிறான்? சபா இவள்கிட்ட முடியல, இந்த வரையற. ஆஹா ஐயா ஐயா ஆஹா என் மாமா உள்ள வர போறான், ஜாலியா விளையாட போறோம். சீக்கிரம் சீக்கிரம் திறந்தியா? வா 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 மாமா வா மாமா, சீக்கிரம் வா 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 மாமா, போய் ரூம்ல போய் ஜாலியா விளையாட வா.
ஐயையோ ஆனந்தமே.
டேய் தம்பி அந்த கட்டிங் விளையாடுறா.
இந்தா எடுக்கிறேனே, இந்தாங்கண்ணே. அண்ணே இந்தாங்க.
அட இருடா வரண்டா. ஏண்டா இதான் உங்க ஊர்ல கட்டிங் பிளேடாடா? ம் நீ தேர மாட்டாடா, சத்தியமா தேர மாட்டேன்.